12th Maths 7th chapter example sum 7.10 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். வடக்கிலிருந்து தெற்கே செல்லும் பாதையும் கிழக்கிலிருந்து மேற்கே செல்லும் பாதையும் P எனும் புள்ளியில் வெட்டுகிறது. வடக்கு நோக்கி செல்லும் மகிழுந்து ஏ முதல் பாதை வழியாக செல்கிறது. கிழக்கு நோக்கி செல்லும் மகிழுந்து B இரண்டாவது பாதை வழியாக செல்கிறது. குறிப்பிட்ட நேரத்தில் மகிழுந்து ஏ ஆனது பிக்கு வடக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. அதே சமயத்தில் மகிழுந்து பி ஆனது பிக்கு கிழக்கே 15 கிலோமீட்டர் தொலைவில் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. இரு மகிழுந்துக்கிடையே உள்ள தூரம் எவ்வேகத்தில் மாறுகிறது? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ இந்த படத்தில் இந்த வந்து இப்போது ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லுவோமா? இப்போது இந்த சென்டர் பாயிண்ட் எடுத்துக்குவோம். இங்கேருந்து ஒரு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட் கிழக்கு பக்கம் ஒரு பஸ்ஸு போகுது. அதே சமயம் இந்த பி ஏ வழியாக ஒரு பஸ்ஸு போகுது, பி வழியாக ஒரு பஸ்ஸு போகுது, சரிங்களா? அது ஃபஸ்ட்டு இந்த ஏ வழியாக போகிற பஸ்ஸு பார்த்திங்கன்னா மகிழுந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து 80 கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டுருக்குது. அதே போல் பின்ற மகிழுந்து பார்த்திங்கன்னா 15 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்திங்கன்னா 100 கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டுருக்கு. அப்போது இது ரெண்டுத்துக்கு உள்ள டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இரு மகிழுந்துக்கிடையே உள்ள தூரம் இது எந்த வேகத்தில் மாறுது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இந்த ஏவுக்கும் பிக்கும் இதே ஒரு டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏன்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? அதே போல் பிக்கும் பிக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா இது வந்து பி அப்படின்னு எடுக்க போகிறோம். ஏவுக்கும் பிக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம சி அப்படின்னு எடுக்க போகிறோம். அப்போது இந்த இடத்துல வந்து நேரம் பார்த்திங்கன்னா எப்பவுமே நேரம்னா டீன்னு எடுப்போமா? நேரம் டி என்க. இப்போ கொடுத்துருக்க அந்த செங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம் பார்த்திங்கன்னா என்ன எந்த இதில் இருக்குது செங்கோண முக்கோணம்? நமக்கு இங்கே டிகிரி இருக்குது. அப்போ என்ன வரும்? ஏபிபின்னு வருமா? இப்போது கொடுக்கப்பட்ட செங்கோண முக்கோணம் ஏபிபியில், இப்போ ஏபிபியில் பார்த்திங்கன்னா இந்த பிஏ வந்து ஏன்னு எடுக்க போகிறோம். அதே போல் இந்த பிபி பார்த்திங்கன்னா பின்னு எடுக்க போகிறோம். அடுத்து பாருங்க, ஏபி பார்த்திங்கன்னா சி அப்படின்னு ஏபிசி நம்ம எடுக்க போகிறோம், சரிங்களா? அப்போ ஏ என்ன? இங்கே வந்து ஏ பார்த்திங்கன்னா 10 கிலோமீட்டரா? ரொம்ப 10. அடுத்து பி என்ன? இங்கே பாருங்கள், இங்கே 15 கிலோமீட்டரா? 15. அப்போது சி கண்டுபிடிக்கணும். அதாவது ஏவுக்கும் பிக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் இந்த சி இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இதை வச்சு ஏ டேஷ் எடுத்துக்கலாமா? ஏ டேஷ் என்னது? 80. 80 கிலோமீட்டர் வேகத்தில் மணிக்கு போயிட்டுருக்கு. அப்போ 80. அதே போல் பி டேஷ் பார்த்திங்கன்னா 100 கிலோமீட்டர். அதே போல் சி டேஷ் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ சியும் சி டேஷும் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம தேற்றம் யூஸ் பண்ண போகிறோம். எந்த தேற்றம்னு பார்த்தீங்கன்னா பித்தாகரஸ் தேற்றம். இங்கே பித்தாகரஸ் தேற்றம் போய் நம்ம மாற்றி எழுதும் போது என்ன வரும்? கண்ணம் ஏபின்னு வருமா? இதுக்கு AB square equal PA square plus PB square. சரிங்களா? இந்த படத்துக்கு தகுந்த மாதிரி பித்தாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணி நம்ம மாற்றி எழுதிக்கிட்டோம். இப்போது ஏபி என்ன எடுத்திருக்கோம்? சின்னு எடுத்திருக்கோமா? இப்போ சி இங்கே ஸ்கொயர் தான் சி ஸ்கொயர். பி என்ன எடுத்திருக்கோம்? ஏன்னு எடுத்திருக்கோமா? அங்கே ஸ்கொயர் தான் ஏ ஸ்கொயர். ப்ளஸ் பிபின்னு எடுத்திருக்கோம், பியா இங்கே ஸ்கொயர் தான் பி ஸ்கொயர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா டீயை பொறுத்து வகையிட போகிறோம். இப்போ டீயை பொறுத்து வகையிடும் போது இங்கே என்ன வரும்? இங்கே ஸ்கொயர் இருக்குது. இப்போ ஸ்கொயர் முன்னாடி ஒன்று ஸ்கொயர் முன்னாடி எடுத்து எழுதிட்டு மேலே ஒன்று லெஸ் பண்ணி எழுதுவோமா? அப்போ என்ன வரும்? 2c மேலே லெஸ் பண்ணால் 1, 1 போட்டாலும் 1 போடலாலும் 1 தான். இன்ட்டு சி டேஷ் ஈக்குவல். அதே போல் இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. இப்போ 2a பவரில் 1 இன்ட்டு ஏ டேஷ்னு வருமா? ப்ளஸ் இங்கே சேம் பாருங்க, 2b பவரில் 1 இன்ட்டு பி டேஷ். இப்போ ரெண்டுலையும் காமன் எடுக்கலாம், ரெண்டு வெளியே எடுக்கலாமா? அப்போ 2c into C dash equal 2 into A into A dash plus B into B dash. ரெண்டு பக்கம் காமனாக இப்போ ரெண்டு இருக்கா? கேன்சல் பண்ணிக்கலாமா? ஏன்னா இப்போ இந்த பக்கம் பெருக்கலக்காது, இந்த பக்கம் வந்து வகுத்தலாக வரும். அது நம்ம இப்படியே கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணிவிட்டு இது என்ன வரும்? C into C dash equal A into A dash plus B into B dash. First நம்ம சி டேஷ் கண்டுபிடிச்சிடலாமா? அப்போது சி டேஷ் இந்த பக்கம் அப்படியே இருக்கும், equal A into A dash plus B into B dash divide by சின்னு வருமா? இப்போது இந்த இடத்துல நம்ம சி மதிப்பு நம்ம அப்ளை பண்ண முடியும். ஏன்னா A into A dash plus B into B dash divide by C என்ன? இங்கே நம்ம சி ஸ்கொயர் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோமா? C square equal A square plus B ஸ்கொயர்னும் போது சி பற்றி என்ன ஆகும் நமக்கு? இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டாக மாறுமா? இப்போ C equal root of A square plus B square வருமா? அப்போ சினோட மதிப்பு root of A square plus B square. இதுங்க அப்ளை பண்ணிக்கலாமா? Root of A square plus B square. சரிங்களா? இப்போது இந்த ஏ ஏ டேஷ் பி பி டேஷ்க்கு பதிலாக அதோட மதிப்பு நம்ம எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதை அப்ளை பண்ணும்போது இங்கே ஏவுக்கு என்ன வரும்? எடுத்துருக்கோம் 10 இன்ட்டு ஏ டேஷ் பார்த்தீங்கன்னா 80 ப்ளஸ் பி என்ன 15 இன்ட்டு பி டேஷ் என்ன 100 டிவைட் பை ரூட் ஆஃப் ஏ என்ன 10 ஸ்கொயர் இருக்கா, 10 ஸ்கொயர் ப்ளஸ் பி என்ன 15 ஸ்கொயர் இருக்கா, 15 ஸ்கொயர். சரிங்களா? இப்போ 10 இன்ட்டு 80 800ன்னு வருமா? ப்ளஸ் 15 இன்ட்டு 100 1500, 1500 divide by root of 10 square. 10 square பண்ணால் 10 இன்ட்டு 10 100 ப்ளஸ் 15 ஸ்கொயர் பண்ணால் 15 இன்ட்டு 15 225. சரிங்களா? இப்போ 800ஐயும் 1500ஐயும் கூட்டினா என்ன வரும் நமக்கு? 2300ன்னு வருமா? டிவைட் பை இப்போது 100ஐயும் 225 கூட்டும்போது நமக்கு என்ன வரும்? ரூட் ஆஃப் 325ன்னு வருமா? இப்போது இந்த 325க்கு ரூட் போடலாமா? ரூட் போடாமல் பாருங்கள், 325 அஞ்சால் ரூட் போடலாம். அஞ்சால் போடும்போது நமக்கு பெருசாக வரும். என்ன பண்ணலாம், 25இல் போட்டுக்கலாம். சரிங்களா? 25இல் இன்ட்டு இப்போ இந்த 325இல் எத்தனை 25 இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 13 25 இருக்கா? அப்போ 13 டிவைட் பை 13, ஒரு 13 13. இப்போ எடுத்து எழுதும் போது 2300 டிவைட் பை ரூட் ஆஃப் 25 இன்ட்டு 13 இப்போ வருமா? 5இல் போட்டு கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ரூட்டை வந்து தனித்தனியாக பிரித்து எழுதும் போது 2300 டிவைட் பை இப்போ என்ன ரூட் 25 இன்ட்டு இப்போ ரூட் 13 வருமா? 25 ரூட் போட்டாங்கன்னா 5 இன்ட்டு 5ன்னு வரும். இப்போ வெளியே எடுக்கும் போது ஒரு 5 மட்டும் வருமா? அப்போ 2300 டிவைட் பை 5 இன்ட்டு ரூட் 13. இப்போ இது கேன்சல் பண்ணலாமா? ஒரு 5 5, 4 5 20, மீதி 3, 6 5 30, இது 0. அப்போ 460 டிவைட் பை ரூட் 13. சரிங்களா? ஈக்குவல் 460 டிவைட் பை ரூட் 13. 13க்கு ரூட் போடும்போது 3.6ன்னு வருமா? இப்போ இந்த 3.6 460 டிவைட் பை 3.6 இருக்குது. கேன்சல் பண்ணால் நமக்கு பார்த்திங்கன்னா தோராய மதிப்பு, இந்த சிம்பிள் போட்டு எழுதுங்க, 127.7 கிலோமீட்டர். சரிங்களா? கிலோமீட்டர் எதுக்கு பார்த்தீங்கன்னா மணிக்கு. இப்போ kilometre per minute, sorry per hours. சரிங்களா? கிலோமீட்டர் டிவைட் பை மணி.
இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருக்குது இந்த ஆன்சர் நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போது 460 வகுத்தல் 3.6 இருக்கா, 31 எடுத்துக்கலாம். அந்த பாயிண்டில் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன வரும்? இப்போ 46, 47 36 வந்து 1 தான் இருக்குது. அப்போ 1 × 36 36 டிவைட் பை கழிச்சு எவ்வளோ வரும்? 10ன்னு வருமா? 0 கீழே இறக்கலாம். இப்போ 100ல் எத்தனை 36 இருக்குது? 2. அப்போ 2 × 36 72. லெஸ் பண்ணால் எவ்வளோ வரும்? 28. இங்கே பாயிண்ட் இருக்கா? அப்போது இங்கே ஒரு 0 ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது 280ல் எத்தனை 36 இருக்குது? 7 36 இருக்குது. இப்போ 7 × 36 252. புள்ளி கழிச்சு எவ்வளோ வரும்? 28. புள்ளி ஒரு ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணும்போது சேம் அதே 252 தான் வரும். லெஸ் பண்ணால் 28. அப்போ இது அப்போது அதே மாதிரி 7 7ன்ட்டு போயிட்டே இருக்கும். அதனால் நம்ம ரெண்டு இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருக்காங்களா? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நமக்கு 127.7ன்னு வரும். சரிங்களா?